Daily in Christ, praise Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கிற சத்தியம் சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கண்டிப்பாக கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிற காரியம், நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். யாரெல்லாம் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாய் வார்த்தையில் பிரியமாய் இருக்கிறோமோ அவர்களை ஆவியானவரோடு கூட கர்த்தர் நடக்க பண்ணுகிறார். ஆவியானவர் துணையோடு கூட வாழ பண்ணுகிறார். வேதம் அதுதான் சொல்கிறது. சங்கீதம் நூற்றி பத்தொம்போது வசனம் பதினாறில் பார்க்கிறோம். உமது பிரமாணங்களில் மனமகிழ்ச்சியாயிருக்கிறேன், உமது வசனத்தை மறவேன். ஆமேன். ஏன் வசனத்தை மறக்க மாட்டோம் அப்படின்னா, அவருடைய கட்டளைகளில் நாம் பிரியமாய் நடக்கும்போது வசனம் நம்மை விட்டு விலகி போகாது, வார்த்தை நம்மை விட்டு விலகி போகாது என்பதில் நிச்சயமாய் இருக்க முடியும். வார்த்தை நம்மோடு கூட இருக்கும்போது மட்டும்தான் நம் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஒரு பலனுள்ள வாழ்க்கை வாழ முடியும். வார்த்தை இல்லாதபடிக்கு நாம் வாழ்வோமே ஆனால், ஆவியானுடைய வசனம், கிறிஸ்துவின் வசனம் இல்லாதபடிக்கு, வார்த்தை இல்லாதபடிக்கு நாம் இருப்போமே ஆனால் நாம் பலனற்றவர்களாய் மாறிவிடுவோம். அப்பொழுதுதான் போராட்டம், பிரச்சனைகள், பாடுகள் வரும்போது நாம் இலையுதிர்ந்து வெறும் மரமாய் நிற்கிற சூழ்நிலையில் தள்ளப்படுகிறோம். யாரெல்லாம் கர்த்தருடைய வார்த்தைக்குள் பிரியமாய் உங்களை ஒப்பு கொடுத்து வாழ்கிறீர்களோ, அவருடைய கட்டளைகளை, அவருடைய வார்த்தைகளை செய்ய நீங்கள் பிரியப்படுகிறீர்களோ, உங்களுக்குள் தேவன் வல்லமையாய் இருக்கிறார். ஆவியானவர் உங்களோடு கூட. நீங்கள் தான் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்ட ஒரு மரத்தை போல் செழிப்பாய் வளருகிற ஜனமாய் உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கை தேவனுடைய வார்த்தை இருக்குமானால் அந்த வார்த்தை உங்களை செழிப்பாய் வளர செய்யும். ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கையில் நீங்கள் செழிப்புள்ளவர்களாய் மாறுவீர்கள். நீங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் செழிப்புள்ளவர்களாய் மாறும் மாறும்போது வேதம் சொல்கிறது, உள்ளான மனுஷனுக்கு ஏற்றபடி தேவனுடைய நியாயப்பிரமாணத்தின் மேல் பிரியமாய் இருக்கிறேன். ஆமென். உள்ளான இருதயம் பலப்பட வேண்டும் என்றால் வார்த்தையில் நீங்கள் பலப்பட வேண்டும். வார்த்தையில் நீங்கள் பலப்பட வேண்டும் என்றால் தேவனோடு கூட வாழ வேண்டும். தேவனுடைய பிரமாணங்களை, வசனங்களை கை கொள்ளுகிறவர்களாய் இருப்பீர்களானால் கண்டிப்பாய் உங்கள் வாழ்க்கையில் ஏற்ற காலத்தில் நீங்கள் கனி கொடுக்கிற பிள்ளைகளாய் இருப்பீர்கள். ஒன்றும் வீணாய் போவதில்லை. எந்த காலமும் வீணாய் போவதில்லை. ஏற்ற வேளையில் என்னென்ன காரியத்தில் கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்க வேண்டுமோ எல்லா ஆசீர்வாதங்களையும் தேவன் உங்களுக்கு கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அது மட்டுமல்லாது நல்ல ஒரு செழிப்புள்ள வாழ்க்கை. ஆமென். இந்த அநேகர் சொல்கிறாங்க, பாஸ்டர் என்னால் சரியாக பிஸ்னஸ் பண்ண முடியல, சரியான ஒரு வருமானம் இல்லை, சரியான ஒரு வெற்றி இல்லை, நான் என்ன செய்கிறதுன்னு எனக்கு தெரியல என்று குழம்பி கொண்டிருக்கிறார்கள். அடிப்படையாய் தேவ வார்த்தையில் நீங்கள் பலப்படும் போது, தேவ வார்த்தையை நீங்கள் உட்கொண்டு தேவ வார்த்தையின்படியும் தேவ வார்த்தையை மறவாமல் நினைத்து வாழும்போது, அதன்படி வாழும்போது நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று கர்த்தர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். அது மட்டுமல்லாது இந்த வசனத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரியம் என்னவென்றால், ஆவிக்குரிய வளர்ச்சியில் நல்ல ஒரு வளர்ச்சி அடைகிற பிள்ளைகளாய் கர்த்தருடைய வேதத்தில் யாரெல்லாம் பிரியமாய் இருக்கிறார்களோ தேவன் ஆவிக்குரிய வாழ்க்கையில் அவர்களுக்கு அடுத்தடுத்த நிலைக்கு அவர்களை கர்த்தர் கூட்டிக் கொண்டு போவார். அது மட்டுமல்லாது ஒரு வாழ்க்கையின் ஒரு மகிழ்ச்சி உள்ள வாழ்க்கை வாழ உங்களுக்கு கர்த்தர் உதவி செய்வார். அது மட்டுமல்லாது மூன்றாவதாக நிலையான ஆசீர்வாதம், டெம்பரவரி பிளஸ்ஸிங்ஸ் கிடையாது, பெர்மனன்ட் பிளஸ்ஸிங்ஸை கர்த்தர் உங்களுக்கு கொடுத்து நிறைவாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதித்து நிறைவாய் வழி நடத்துவார். தேவனுடைய வசனத்தில் பிரியமாயிருங்க. தேவனுடைய வார்த்தையை கை கொள்வதில் கவனமாயிருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். அது மட்டுமல்லாது நம்முடைய யூடியூப் ப்ரோக்ராமை பார்த்து அநேகர் கூப்பிட்டு ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்கிறார்கள், வழி நடத்துதலை பெற்றுக்கொள்கிறார்கள். தேவ ஆலோசனைகளை பெற்றுக்கொண்டு வாழ்க்கையில் என்ன செய்வது என்று குழம்பி இருக்கிற மக்கள் அவர்கள் வாழ்க்கையில் விடுதலையை பெற்றுக்கொள்கிறார்கள். ஒருவேளை நீங்களும் என்னோடு கூட பேச வேண்டும் என்கிற வாஞ்சை, தாகம் உங்களுக்குள் ஏற்படுமானால் என்னை தொடர்பு கொள்ளலாம். I am Prophet and Pastor P. Benjamin Newton. I am in Trichy. My mobile number is eight zero seven two nine five nine eight five eight. Thank you. God bless you.